தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே. ஆ ஆ ஆ.
தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே. தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே. திவ்ய மனோகரியே தீனதயா பரியே.
திவ்ய மனோகரியே தீனதயா பரியே.
திவ்ய மனோகரியே தீனதயா பரியே. தாயே பராசக்தியே.
திவ்ய மனோகரியே தீனதயா பரியே. தாயே பராசக்தியே.
அம்பா தாயே பராசக்தியே.
அம்மா தாயே பராசக்தியே.
சக்தியே சக்தியே. அம்பிகையே நீயே அருள் புரிவாய் தாயே.
அம்பிகையே நீயே அருள் புரிவாய் தாயே.
அம்பிகையே நீயே அருள் புரிவாய் தாயே. நம்பினே நான் உன்னையே நாயகியே மாயே.
நம்பினே நான் உன்னையே நாயகியே மாயே.
அன்புடன் உன்னை பணிந்து.
ஆ, ஆ.
அன்புடன் உன்னை பணிந்து அருள் புரிவாய் தாயே. அன்புடன் உன்னை பணிந்து அருள் புரிவாய் தாயே. ஆதிபராபரியே.
ஆதிபராபரியே. ஏ.
ஆதிபராபரியே மாய சகோதரியே. ஆதிபராபரியே மாய சகோதரியே. தாயே பராசக்தியே.
ஆதிபராபரியே மாய சகோதரியே. தாயே பராசக்தியே.
சக்தியே சக்தியே.
சக்தியே.
முருகா, ஹலோ முருகா, எம்பெருமானே, நீ சார் பையனே பேச குறையனே சார் கொஞ்சம் கை நேத்துங்கண்ணே. ஹலோ ஹலோ, பேச ஃபுல்லாக குறைச்சிருங்க மேடம், எனக்கு பேச வேண்டாம். ஹலோ முருகா.
எம்பெருமானே, அப்படியே தான் இருக்குது, சார்பே இல்லை. சார்பும் கையிலும் கண்டிப்பாக வேணும். முருகா எம்பெருமானே, முருகப்பெருமானே, வரவேண்டும் வரவேண்டும் முருகா. ஆணை முகமும் ஐந்து கரமும் பரந்த மார்பும் பருத்த தொந்தியும் கருத்த மேனியும் என் கருத்துள்ளில் இருப்பவனுமாகிய மேன்மைகள் பல தரும் மேல்நிலைப்பட்டி மென்னப்ப சுவாமி திருத்தால் பணிந்து தேவசபைக்கு ஒப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு வள்ளியாகிய அடியாளின் அன்பான பண்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது பணியை தொடர்கிறேன். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உள்பதமே தஞ்சமென கொண்டு, நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உள்பதமே தஞ்சமென கொண்டு, கூறு மரம் யாவும் தந்தருள்வாய் என்று
ஊரம் யாவும் தந்திடுவார் என்று
கூடுதமாய் திரு கூட்டமெல்லாம் இங்கு கூடு.
கூடுதமா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கு
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவாத வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதாம்,
வருவாட்டம் வாழ்விலெல்லாம் வளமை பெருகுதாம்.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம்.
உம்மை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள்
எங்கள் மாரியம்மா.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், என் முதல்வனின் வைபவ பெருநாள். முருகா முருகா.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், எல் முதல்வனின் வைவக பெருநாள்.
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள்,
கந்தன் கார்த்திகை திருநாள் ஒரு நாளா. முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
எல் முதல்வனின் வைவக பெருநாள்.
சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் ஒரு நாள்.
சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தன வழங்கிடும் பெருநாள்.
வடிவேல் குமரனின் திருநாள்,
வடிவேல் குமரனின் திருநாள்,
சோமவாரத்தில் திங்கள் பெருநாள், கந்த சஷ்டிகரு திருநாள்,
கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்.
கந்தன் கருணை பொழிகின்ற ஒரு நாளா.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
ஏழ் முதல்வனின் வைபவ பெருநாள், வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள்.
வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள்.
செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
செந்தூர் வாசலில் ஒரு நாள்,
கந்தன் காவடி ஆடிடும் திருநாள், வள்ளி குமரனில் மணநாள்,
இந்த வள்ளி குமரனின் மனநாள்.
நம் வாழ்வில் சுடரொளி பெருநாளா.
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள்,
ஏழ் முதல்வனின் வைபவ பெருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தன் கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், கந்தன் கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், கந்தன் கார்த்திகை.
அந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள்.
முருகன் எங்க வர வேண்டும்? எனக்கு திருமணம் என்று ஒன்று நடந்தால் இந்த முருகப்பெருமானை தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கு, எண்ணங்கள் இருக்கு.
பொன்னாடபத்திரம் மங்கையர்கரசி. இங்கே வள்ளியாடிக்கும் சகோதரி மங்கையர்கரசி அவர்களுக்கு கிராமத்து சார் விழா கமிட்டி சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எனக்கு முன்னாடி போத்தி பெருமைப்படுத்திய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் முக்கிய சில அனைவருக்கும் நன்றி. அன்றைக்கு இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகனோட தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கு, எண்ணங்கள் இருக்கு. என்னுடைய மனசுல இந்த முருகப்பெருமானி இருக்காரு, என்னுடைய மனசுல அவர் இருக்கிற மாதிரி அவருடைய மனசுல நான் இருக்கிறேன் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முருகனை இருந்து முன்பாக காட்சி அளிக்க வேண்டும். காட்சி என்றால் திருக்காட்சி, திருக்காட்சி என்றால் இருந்து முன்பாக தோன்ற வேண்டும். முருகன் வரணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால முருகனுக்காக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
உன்னோடு உன்னாகே கண்ணோடு கண்ணாகே
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன்
என் மீது எய்தானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா,
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா,
மேகங்கள் இல்லாத வானிலே நீ
நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, ஒன்னாக
உன்னோடு கண்ணோடு
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன்
என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. ஆ ஆ ஆ.
சிப்பிக்குள் முத்துக்கள் நானாகவா, சிந்தாத முத்தங்களே கேட்கவா,
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவாம், சிந்தாத முத்தங்கள் நான் சேர்க்கவா,
நீ போது கேட்டாலும் தருவேனையா, எங்கே நீ
எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா, ஒன்னாக
உன்னோடு கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வெள்ளேந்தி ஒரு என் மீது எய்தானம்மா.
கண்ணாக லேந்தி ஒருத்தல் அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ, வாழைக்குள் சுகமாக வருகின்றதோ,
வாழைப்பு பெண்ணாக வடிவானதோ வாழைப்பூ சுகமாக வருகின்றதோ
நானும் என் மேனி பொன்னல்லவா
எழுதாத கதை பேசும் தில்கில்லமா ஒன்னாக
உன்னோடு கண்ணோடு.
கண்ணாக.
சிரிச்சுட்டே ஆத்தணும், வேற வழி என்ன பண்ணுறது?
ஏமா என்ன
முருகனை நினச்சிக்கிட்டே இருக்கேன், எப்படா முருகப்பெருமான் வருவார் அப்படின்னு.
ஆ
இதுக்காக நான் வருத்தத்தோட நிற்க முடியுமா? அதுக்கு தான் சொன்னேன் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. என்ன மச்சான் நான் சொல்கிறது சரிதானே?
ஆ
நீ சொன்னா சரிதான்.
என்ன பொசுக்குன்னு இப்படி நீங்கள் சொன்னால் சரிதான்ட்டீங்களே. எங்கள் அப்பா பார்த்தீங்களா?
யாருங்க எங்க அப்பா தான் அட்ரஸே காணுமே.
எங்கள் அப்பாவை
எங்கெங்க போயிட்டாரு உங்க அப்பா?
போய் பார்த்துட்டு வர்றியா? சொல்றேன்.
ஆளே காணுமே.
அதான் சொல்லி போய் பார்த்துட்டு வரியாங்கிறேன்.
என்னப்பா அது இப்படி சொல்றீங்க? ஆளையே காணோம், ஒரு ஆள் என்னமே வேற மாதிரி சொல்லுது.
இந்தா அப்பாலாம் என்ன நிலைமைக்கு ஆகிட்டாப்புல பார்த்துக்க.
அது ஒரு அப்பா.
அப்பா சோத்துக்கு தாளம் போடுறாப்புல.
பகவானே பகவானே. அப்ப எங்க அப்பா
ஆ நம்பிராஜெல்லாம் கோயிலில் சொல்லிட்டு போயிட்டாங்க.
கோயில சொல்லிட்டு, ஏன்னா அந்த வள்ளி திருமணத்தோட கதாநாயகனாருனால எங்க அப்பா நம்பி தலைவர் தான். எங்க அப்பாலாம் இப்பெல்லாம் வர்றதே இல்லை.
இப்போ நம்பிராஜன் போடணும், போட்டு தான் நடத்துனாதான் முறை.
ஆமா,
நீங்களும் கேட்கல, நாங்களும் கூப்பிட்டு வரல.
எந்த ஊர்லேயும் இப்போ கேட்கறது கிடையாது வேற. ஆமாம், நம்பிராஜன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னாக்கா இந்த தாளம்புற சக்தினெல்லாம் நல்ல அவங்களாம் நல்ல நம்பிராஜன் வேஷம் போடக்கூடியவங்க தான்.
அதனால் நம்பிராஜன் போனால் நம்பிராஜன் தான் இல்லை. இப்போ யாரும் எல்லாம் கிளம்பிட்டாங்க. ம் ஆ இவர் நம்பிராஜன் போட்டவர் தான்.
அதான்.
இப்போ தாளம் போட ஆரம்பிச்சாப்புல.
ஆனால் எங்கள் அப்பா மட்டும் இப்போ நான் பார்த்தேன்னு வச்சுங்களேன்,
இந்த தான் இருக்காருப்பா மாறு இடத்துல.
மாறு இடத்துல இருக்காரா? நான் கொன்னே முடிவேன்.
ஆ ஏன்
ஏன்னு என்ன காரணம் அப்படின்னா, மிகப்பெரிய பொறுப்பை என்கிட்ட அப்பா கொடுத்துட்டு போயிருக்காரு.
என்ன பொறுப்பு?
என்ன பொறுப்புங்க அது?
ம்
காட்டுக்கு போகணுமா?
அது காட்டுக்கு போகணுமா?
காட்டுக்கு. ஆமாம். எங்கள்
என்ன?
ஆ
அப்பாட்ட கேட்டேன், பா 7 பேர் அண்ணங்க தெண்டை மாத்திரம் உள்ளுக்குள்ள கிடக்குறாங்க.
ஓ,
7 பேர் இங்கே உள்ள தண்டமாக இருக்காங்க.
ஆமாம், நான் இங்கிட்டு எப்பவுமே நான் சேர்க்க மாட்டேன்.
உள்ள 3 தான் கிடக்கும், 4 வெளியே. ஆ
ஆமாம், எத்தனை வருஷத்துக்கு நான் சேர்த்ததே கிடையாது.
சொல்லக்கூடாது.
ஆமாம், அதனால உள்ள கை காட்டிடுறது.
ம் உள்ள அப்புறம் 3 தானே கிடக்கு.
ஆ, நம்மளா கூட நாளை சேர்த்துக்க வேண்டியதான்.
ம்
ஆமாம்,
ஒளிப்பாங்க லேசத்துக்கு.
இன்னைக்கு வந்து அது வேணா சேர்த்துக்கலாம் இன்னைக்கு. ஆமாம், 7 பேர் தெண்டை தானே இருக்காங்க, அவங்கள யாராவது ஒரு ஆளை போச்சல வேண்டியதானப்பா, ஏன் பெண் பிள்ளைங்களை போச்சுறீங்க அப்படின்னு.
ஆ 5 4 இருக்கு பாரு. ம் ஆ
ஏன்னா எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடுவாங்க. எங்கள் அண்ணங்க 7 பேரும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் வாழ்றாங்களே, அவங்கெல்லாம் தெண்டை சோறு தானே.
ம்
என்ன இப்படி இப்போயே தூங்குறீங்களே என்ன?
என்னது?
ஆ, இதெல்லாம் நல்லா இருக்கா?
பரவாயில்ல, உட்காந்து தான் பார்க்குறாங்க. பரவாயில்ல விடுமா.
ஆனால் நீங்கள் வேறு அங்கிட்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச பேர் இங்கே நாங்கள் தூங்குறாங்க அம்பிட்டு பேரும்.
எனக்கு யார் உட்காந்துக்குன்னு தெரியல.
அதான் என்னக்கா அப்படி எழுப்பிவிடுங்கக்கா.
செவரு மடிக்கிற மாதிரி மைக்
சின்ன
12 மணிக்கு வள்ளி வந்தோடனே இப்படி தூங்குனாக்க, நாளாக 8 மணி வரை நாடகம் நடத்தலாம். புதுக்கோட்டையிலேருந்து கிளை நினச்சிக்கிட்டே வந்திருக்கேன்.
சின்ன பையில வீடு போறான்.
ஆ, சுகமா இருக்கும் நாங்கள் பாடுறது பேசுறதெல்லாம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இல்லை, வீட்டில் தூங்கும்போது ஒரு பிள்ளைய சத்தம் போடா சத்தம் போடா தூங்கணும்னு சொல்கிறாங்களே, இவ்வளோ பெரிய மைக் செட்லாம் போட்டு இவ்வளோ சவுண்ட் போட்டு எப்படி தூங்குறாங்க?
என்னண்ணே? ஆமா, ஆ அதானே, அது உண்மைதான். பிள்ளைய தாளாட்டம் ஏன் ஏந்திரிங்க.
தாளாட்டம் தாளாட்டம் மாதிரி இருக்குமோ இருக்கு.
இசைக்குள்ள மகத்துவமே.
ஆமா, ஏன் உட்காருங்க.
சொன்ன உடனே தான் விழுந்து நல்லா விழுந்து படுக்கலாம்.
என்னன்னு கேட்குறேன். ஆமா, ஒரு நாதர் வந்தோடனே தூங்கினா கூட சரிங்களா?
ஏன் ஏன் அவரை பார்த்தா அவ்வளோ மோசமாக இருக்குமா?
இதை நான் போய் சொல்லுவேனா?
கருப்பசாமி மாதிரி அவரை பார்த்து அஞ்சு பாருமா, யாரும் தூங்க மாட்டாங்க, எந்திரிச்சு உட்காந்துருவா பயந்துக்கிட்டு.
ஆமா, கரு கருன்னு கருப்பா வேற வருவா. ஆ, தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருங்க. டீ வேணும்னா சொல்லுங்க, எல்லாருக்கும் நான் வாங்கி தர்றேன்.
டீ வாங்கிட்டு வர சொல்லுமா.
ஆமாம், என்னண்ணே? ஆ பாருங்க, வள்ளி இப்போ தானே வந்தேன், அதுக்குள்ளே என்ன தூக்கம்? ஆ ஆமாம், 8 மணி வரை நாடகம் நடத்துவீங்களா? அப்படியே உட்காந்துருந்தீங்கனாக்க சரியா? ஆமாம், என்ன வேணுமோ கேளுங்க, நான் எல்லாம் வாங்கி தர்றேன். ஆமாம், ஆனால் தூங்கக்கூடாது. தூங்கினாலும் பரவாயில்ல, இங்கனே இப்போ தூங்குனீங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி இங்கனே தூங்கிருங்க. நீங்கள் பாட்டுக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி எந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்க இடம் ரொம்ப பொட்டலாக போயிடும். அதனால அப்பா சொன்ன மாதிரி காவலுக்கு
ஆ நம்ம கதை ஆரம்பிப்போம், நம்ம கதை ஆரம்பிப்போம்.
போ.
என்ன பாட்டு?
முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்டு, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, உள்ளத்தில நீதானே உத்தமரும்
என் உத்தமனும் நீதானே,
ஒரு நந்தவன போதானே, போது சந்தனமும் நீதானே, முத்துமணி மாலை என்ன
உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு,
கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த பாச கொடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் கலையாத ரோசாவே, தாழும் பூவிலே வீசுங்காத்திலே வாசம் தேடி வா மாமா.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு,
காலிலே போட்ட மிஞ்சிதான் காதிலே பேசுதே, கழுத்திலே போட்ட தாலிதான் காரியம் பாடுதே, நெத்தி சுட்டியாடு முச்சந்தலையே பொட்டு வச்சதாரு நீதானே, அத்திமர பூ அச்சப்படுமா பக்கத்தோட யாரு நீதானே, ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசாதேகம் சூடேற,
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு,
வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராளே, உள்ளத்தில
உள்ளுக்குள்ளே நீதானே என் உத்தமியும் நீதானே.
ஒரு நந்தவன போதானே போது சந்தனமுமேதானே, ஒரு நந்தவன போதானே போது சந்தனமுமேதானே.
நீதான்.
எத்தனை சுத்து தான் போடுறது? ஆமா முருகா எம்பெருமானே, முருகப்பெருமானே, 5 வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து அந்த முருகப்பெருமான மனசுல நினைச்சிருக்கோம். கண்ணே மச்சான்,
5 வயசுல ஆரம்பிச்சிட்டீங்களா? அது சரி.
என்ன அப்படி கேட்டுப்பிட்டீங்களே, என்ன அப்படி கேட்டீங்களே, நியாயமா அது?
என்னங்க 5 வயசுல?
5 வயசுல தான் யாரும் இல்லைனா?
அது சரி.
இல்லை உண்மை தானே சொல்லணும், பொய் சொல்லக்கூடாதுல்ல.
அதுக்காம நீ இவ்வளவு பெரிய ஆச்சரியமா சொல்லிட்டு இருக்க.
ஆமா ஆமா,
ஊனு
நாங்க தான் ஆச்சரியமா கிடக்குறோம். 5 வயசுல ஆரம்பிச்சிட்டானு.
5 வயசுல தான்
நீங்க கொஞ்சம் வெட்கப்பட்டு நாணப்பட்டு 5 வயசுல
நடிப்பு
வெக்கப்பட்டு நாணப்பட்டு
ஆரம்பிச்சிட்டாங்க.
மயிலப்பட்டு காளி.
அதானே மேலே போட்டு.
அப்படி சொல்லணுங்க நீங்க.
5 வயசுனா 5 வயசுல முருகப்பெருமான குலக்கடவுளாக வணங்கிக்கிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க. ம்.
இப்பத்தே முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு.
ஓ, ஆசை இருக்கு.
ம்,
ஏமா குல கடவுளா அந்த போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் ஆசைப்படலாமா?
நீங்கள் பெண் தானே, ஆசை இருக்கத்தான் செய்யும்.
ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா?
ஏன் இல்லையம்மா,
எப்படி
ஏன்
முருகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி தேவையானமா இருக்காங்க.
என்னது
தேவி அம்மாவா?
முருகனுக்கு என்னங்க எப்படி சொல்றீங்க?
முருகனை கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன மச்சான் அப்படி சொல்றீங்க?
இருமா, இதுல ஒரு சந்தேகம்.
என்ன?
கல்யாணம் ஆகி யார் இருக்கிறா?
தெய்வ யானை அம்மா
தெய்வ யானே அம்மாவா?
ஆ ஆ சரி.
ம்,
இருக்காங்களா? வள்ளி அம்மா இருக்காங்களா?
ஆ தெய்வ யானை அம்மா. ஆ சரி.
நீங்க போகலாமா வள்ளியம்மாங்கிறாப்புல.
அந்த குடும்பத்துல போய் இங்க சைஸா கிராஸ் ஆறீங்களா?
ஆ
எதுவும் சிக்கல் எதுவும் வருமா வராதா?
இப்போ முருகனை கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னங்க நீங்க தெரியாத மாதிரியா?
ஏன் உண்மையாலுமே மச்சான் எனக்கு யாருமே சொல்லலை. சொல்லியிருந்தா நான் ஆசைப்பட்டிருப்பேனா?
அப்படிங்களா?
ஆமா காலேஜ் நீ கூட சொல்லலை பத்தியா?
தெரியாம தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாப்பா?
கேட்க மாட்டோமோ?
சொன்னா மட்டும் கேட்டுருவீங்களாக்க அப்படியே?
ஆ மாட்டேன் மாட்டான். முருகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தாலும்
கேட்கணும்னு நினைக்கும், மனசு கேட்காதுல்ல.
ஆமா, மனசு கேட்காதுல்ல. என்ன நினைச்சோமா அடைஞ்சாங்க.
என்னங்க பண்றது, அந்த வயசுல எல்லாருக்கும் தோன்றதானே.
ம், என்ன பண்றது?
அந்த வயசுல வந்து ஒருத்தரை நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னாக்கா யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வோம்.
ம், ம்.
ஆமாம், அதனால் முருகனுக்கு ரெண்டாம் முருகன் கல்யாணம் பண்ணாலும் ரெண்டாம் தாரமா நான் கல்யாணம் பண்ணிக்கல முடிவு பண்ணிட்டேங்க.
ஓ, சமாளிக்க.
இதை ஆசை நிராசையாக போயிடக்கூடாது.
ம்.
ஆமாம், சின்ன பிள்ளைலேருந்து முருகனை மனசுலேயும் நினச்சிருக்கேன். நீங்கள் முருகனுக்கு கல்யாணம் செஞ்சோன்னே சரிங்க பரவாயில்லைங்க வேணாம் நான் வேறு மாப்பிள்ளையை பார்க்குறேன்னு சொல்லி நான் வேறு மாப்பிள்ளையை பார்த்துட்டு போக முடியுமா?
அதான் தானே.
ஆமாம் ஆமாம், இனி மாயாண்டி, ஆமாம் ஒரு சொல்ல முடியும், மாயாண்டி முனியாண்டி நான் பார்க்க முடியும்.
யார் முனியாண்டியா பார்க்க முடியும் நீ?
ஆமாம், அதனால் மச்சான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என்னுடைய கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லோரும் வரணும்.
அவசியம் வந்துருவோம், அவசியம் வந்துருவோம்.
ஆ இல்லை, நீங்கள்லாம் வந்து மங்கள வாத்தியம் வாசிக்கணும்.
ஓ,
அப்போ தான் என்னுடைய திருமணம் வந்து முருகன். ஆமாம், முருகன் ஒரு 2:30 மணிக்கெல்லாம் முருகனை விட்டுருவோமா?
முருகனுக்கு நாக்கு
ஒரு 1 மணி ஆயிடுச்சு. சரியா ஒரு 3, 3:30க்கெல்லாம் விட்டுருவோம்.
3, 3:30 ஆகுமா? என்ன மச்சான் அப்படி ஆசையெல்லாம் நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க.
இருங்கங்க,
ஆமாம், முருகன் 2:30 மணி 3 மணிக்கு வெளியில் வந்தாருன்னா நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஆக்க பொறுத்த மலைக்கு ஆற பொறுக்கிற மாதிரி பறக்குறீங்க.
ஆமாம்,
எவ்வளவுதான் பொறுத்துட்டீங்க?
எவ்வளவோ பொறுத்தாச்சு, கொஞ்சம் நேரம் தானே முருகா. எப்போ விடியும்? பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே மாம
மாம பேர சொல்லி சொல்லி ஆளானதே,
ரொம்ப நாளானதே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, மாலையிட காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு.
மாலை இளம் காத்து தள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு.
இது சாயும் காலமா மடி சாயும் நேரமா, முள்ளு பூச்சூடு மெல்ல பாய் போடு, அடவாட காத்து சூடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திருக்கு வெக்கத்தை விட்டு,
ஆத்துக்குள்ள நேத்து உன்னை நினைச்சேன், வெக்க நிறம் போக மஞ்ச குளிச்சே,
ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன், வெக்கமரம் போலே மஞ்ச குளிச்சேன்,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா இல்ல
கொஞ்சம் முதுகு தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
கொஞ்சம் முதுகு தேய்க்கவா,
அது கூடாது இது தாங்காது, சின்ன காம்பு தானே பூவை தாங்குது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருக்கு வெக்கத்தை விட்டு
பேசி பேசி ராசியானதே மாமன் பேரு
மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானதே ரொம்ப நாளானதே
ரொம்ப நாளானதே ஆளானதே ரொம்ப நாளானதே.
ரொம்ப நாளானதே.
வெகு நேரமாக என்னை யாரோ அழைப்பது போல இருக்கிறது. அழைப்பவர் என்னுடைய தோழியாக. வெகு நேரமாக என்னை யாரோ அழைப்பது போல் இருக்கிறது. அழைப்பவர் யாரென்றால் எனக்கு இன்னைக்கு கேட்குது, கண்டிப்பா இன்னைக்கு கேட்குது எனக்கு.
இல்லையே, அப்படி ஒன்றும் கேட்கலையே. ஏன்?
ஆமா, அது இப்பத்தான் கேட்குது.
ஆ ஆ
ஆமா, அதனால தோழி வரட்டும்.
ஆ தோழி எப்படி?
எதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னு. ஏனே நல்ல பெண்மகள் தானே.
அதான் சொல்றேன், நல்ல பிள்ளை தான்.
நல்ல பிள்ளை.
பிளாட்டு பிளாட்டாக காய்ச்சி தொங்குது, அழகு
குடும்பம் குறைய குறைய
செம்ம பிகர். ஆமாரு. ஆ ம்
குறைய குறைய என்ன ஒண்ணு. ஆமா, மாமரத்து கோயிலே பூ மஞ்ச மீடு மயிலே பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா,
மாமரத்து குயிலு மஞ்ச வீடு மயிலு பார்க்காம போகாதையா.
ஓ வீராப்பு ஆகாதையா, நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சிலே ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன கொடையா,
ஏ என் நெஞ்சில் இருக்கும் நித்தம். மாமரத்து குயிலு மஞ்ச வீடு மயிலு
பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா.
ஏ
மை பூசும் கண்ணுக்குள்ள பொய் பேசும் சின்ன புள்ள ராசாத்தி கண்ணின கண்ணோ, கண்ணாலே திட்டமிட்டு கையாலே வட்டமிட்டு கண்ணாவும் தோல் சேர தேடோ, முந்தானே பந்தலிட்டு நான் தூங்கவா, 300 முத்தம் ஒன்று நான் வாங்கவா, அள்ளிக்கொள்ள நீயாச்சு நானாச்சுவா, அங்கமெல்லாம் மோகத்தில் தீயாச்சுவா, அம்மாடி சொல்லெல்லாம் தேனாச்சுவா.
மாமரத்து குயிலு மஞ்ச வீடு மயிலு பார்க்காமே போகாதையா.
பார்க்காம ஏ
ஏ ஓ வீராப்பு ஆகாதையா.
மானன்னா மானுமில்ல மீனன்னா மீனுமில்ல ராசாத்தி தோல் சேரேனோ, நான் என்ன நானுமில்லை நீ என்ன நீயுமில்லை, நீ இங்கே நான் எங்கோ உண்டோ, நீ போகும் பாதையெல்லாம் என் தான் நீ பார்க்கும் பார்வையெல்லாம் என் பாவைதான். மெட்டி சத்தம் நான் கேட்கும் சங்கீதம் தான், கட்டில் சத்தம் நான் தேடும் சந்தோஷம் தான். சங்கீதம் சந்தோஷம் நாம் பாடுவோம்.
மாமரத்து குயிலு மஞ்ச வீடு மயிலு
பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பே ஆகாதையா.
ஏ ஏ
நேற்று கொடுத்த முத்தம்
என் நெஞ்சில் இருக்கும் நித்தம்.
ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என்ன கூடையா. அடி மாமரத்து குயிலு
மாமரத்து குயிலு மஞ்ச வீடு மயிலு
பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பே ஆகாதையா.
ஏ ஆகாதையா.